வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று காலை விவசாயிகள் குறை தீர்வு நாள் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வருவாய் கோட்டாட்சியர் செல்வி சுபலட்சுமி தலைமை தாங்கினார். வேளாண்மை துறை உதவி இயக்குனர் உமா சங்கர் முன்னிலை வகித்தார். கோட்டாட்சியரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஹேமலதா தலைமையிடத்து, துணை வட்டாட்சியர் மஞ்சுநாதன், நகர அமைப்பு அலுவலர் சீனிவாசன் மற்றும் பல துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் விவசாய பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார்கள். செய்தியாளர் KVR.
ஒரே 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 ஒரே. இது நான் தான் மேடம் பஞ்சாயத்து எல்லாம் போய் வழி வச்சு கொடுத்தேன் மேடம். ஒரு வருஷத்துக்கு முன்ன. அது வரையும் எனக்கு ஒரு 5000 செலவாயிடுச்சு. அது ஒன்றும் காசு கொடுக்கல. இதில் எனக்கு இதுக்கு மத்தியில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால், ரெண்டு பேர் வந்து அது பறிக்கிட்டு கசக்காவா தான் கசக்காவா அப்படின்னு ஒரு 300 மீட்டர் வந்து 150 மீட்டர் வரையும் ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்களுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு போகிறதால மட்டும் அது ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அதனால் கரெக்டாக அது வந்து 3 மீட்டர்.